நமஸ்காரம். ஆணுக்கும் பெண்ணுக்கும் தனித்தனியாக சிறப்பான செயல்பாடுகள், சிறப்பான குணங்கள், ஆற்றல்கள் ஆகியவை உள்ளன. ஆணுக்குன்னு சிலது உள்ளன, பெண்ணுக்குன்னு சிலது உள்ளன. அது எது என்பது அவரவர்க்கே தெரியும். பொதுவாக ஆணுக்குள்ளது பெண்ணுக்குள்ளது. அது தவிர அந்தந்த ஆணுக்கு அந்தந்த பெண்ணுக்கு சிறப்பம்சங்கள் இருக்கும். எப்போதும் குடும்பத்தின் நலனுக்கும் தனிமனித முன்னேற்றத்திற்கும் யாரிடத்தில் எந்தெந்த சிறப்பம்சங்கள் உள்ளனவோ அதை தேடி பிடித்து வளர்த்து கொள்வது நலம் தரும். ஆனால் சில சமயத்தில் இதை மாற்றி தப்பாக செய்து விடுகிறோம். பொதுவாகவே எந்த இடத்தில் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிறதோ, அதாவது ஒரு வேக்கண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குமானால் அதை முதலில் நாம் பயன்படுத்திக் கொள்வதுதான் எளிதாக பயன் தரும். இந்த ஊரில் இன்ன பொருள் இருக்காது, இல்லை, அது இருந்தால் நன்றாக இருக்கும் என்றால் அப்ப அந்த இடத்துல அதுக்கு ஓரளவு டிமாண்ட் இருக்கும். ஆனால் பொருள் இருக்காது, சப்ளை இருக்காது. அந்த இடத்தில் அதை கொடுத்தால் நன்கு விற்பனையாகும், எல்லாரும் ஆசையுடன் வாங்கிக் கொள்வார்கள். ஆனால் அதே பொருளை ஒரு பெரிய நகர்ப்புறத்தில் இதே போல் நிறைய பொருள்கள் இருக்கும் இடத்தில் நாமும் போட்டி போட்டுக்கொண்டு அந்த பொருளை மக்களுக்கு கொடுக்க வேண்டுமானால் சிரமந்தான் படும். அவ்வளவு எளிதல்ல. செலவும் அதிகரிக்கும், உழைப்பும் கூட போகும், பலன் நிறைய கிட்டாது. அதனால்தான் எங்குமே சொல்வார்கள், எந்த இடத்தில் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிறதோ, எது எளிதில் பயன் தருமோ அதை முதலில் பயன்படுத்த வேண்டாமா? இது ஒரு சின்ன விஷயத்துக்காக உதாரணமாக சொன்னேன். ஆண்கள் என்ன செய்கிறார்களோ அதையே பெண்கள் செய்ய வேண்டும், பெண்கள் என்ன செய்கிறார்களோ அதையே ஆண்கள் செய்ய வேண்டும். சிலதெல்லாம் முடியும். பெண்கள் செய்யும் சிலது ஆண்களாலும் முடியும், ஆண்கள் செய்யும் சிலது பெண்களாலும் முடியும். அதைத்தான் முதலில் செய்ய வேண்டும் என்று பார்ப்போமா? அல்லது ஆணால் எது முடியாதோ அதை பெண் செய்தல், பெண்ணால் எது முடியாதோ அதை ஆண் செய்தல் அப்படிங்கிறதுக்கு முதன்மை தர வேண்டுமா? எது பிரையாரிட்டி? எது எளிதில் பயன் தரும்?
செய்ததையே பார்த்து நானும் செய்கிறேன் என்று சொன்னால், அதான் ஏற்கனவே ஒருத்தர் செய்கிறாரே, அதை பார்த்து நான் செய்து என்ன லாபம்? போட்டி தான் மிஞ்சும். அது ரெண்டு விதத்தில் சொல்லலாம். செய்யக்கூடிய செயல்களிலும் சொல்லலாம். அவரவருக்கு இருக்க வேண்டிய குணம், பண்பு, பிஹேவியர், இதெல்லாமே ஆணுக்கும் பெண்ணுக்கும் மாறுபடுமே. ஆணோட பிஹேவியர் வேறே, அணுகுமுறையே வேறு, பெண்ணோட அணுகுமுறை வேறு. ஆண் அணுகுமுறையை போலவே பெண் செய்ய வேண்டும் என்று செய்ய வேண்டுமா? பெண் அணுகுமுறை போல ஆண் செய்ய வேண்டும்னு பார்க்க வேண்டுமா? அல்லது மாற்றி செய்து கொள்ளலாமா? எது அவனால் முடியாதோ அவள் செய்து, எது அவளால் முடியாதோ அதை அவன் செய்தால் காம்ப்ளிமெண்டிங் ஈச் அதர் இல்லையா? ஒருத்தருக்கொத்தர் அதுதானே உதவி. அதனால் குடும்பம் நலம் பெறும். அப்பா அம்மாவுக்கு நலம், குழந்தைகளுக்கும் நலம். பிள்ளைகளும் அதுதானே விரும்புவார்கள், பிள்ளையோ பெண்ணோ. அவர்கள் விரும்ப போவதும் அவரவருக்கு எது கோர் காம்பிட்டன்ஸோ அதை செய்வது. மற்றொருத்தரை பார்த்து நாம் செய்தால் அதில் நமக்கு என்ன இருக்கிறது? அது காப்பி அடிப்பதாக தான். பகவானுக்குன்னு சில குணங்கள், பிராட்டி மகாலட்சுமிக்குன்னு சில குணங்கள். பெருமானத்தை செய்வாரோ அதை நான் செய்கிறேன் என்று அவள் சொல்லி, மகாலட்சுமி எதை செய்வாளோ அதை நான் செய்கிறேன் என்று இவர் சொல்லி என்றால், அப்ப லக்ஷ்மிக்குன்னு இருக்கக்கூடிய தாய் குணம் பிள்ளைக்கு எப்படி கிடைக்கும்? நாராயணனுக்குன்னு இருக்கக்கூடிய தந்தை குணம் குழந்தைகளுக்கு எப்படி கிடைக்கும்? என்னால் அவர்கள் தான் ஒத்தருக்கொத்தர் நீ செய்வதை நான் என்று போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறார்களே. அப்படி யாரும் போடுவதில்லை, போடவும் கூடாது. அதனால் அவரவர்கள் எதில் சிறப்பு அம்சம் உடையவர்களோ, எதில் சிறப்பாக செயலாற்ற முடியுமோ, எந்த குணத்தை யுனிக்காக காட்ட முடியுமோ அதைத்தான் கடைபிடிக்க வேண்டும், அதைத்தான் செய்தும் காட்ட வேண்டும். மேன்மேலும் அந்த குணத்தை வளர்த்து கொண்டால் அதனால் எல்லாருக்குமே நலம். ஆனால் அதுதான் சில சமயத்தில் தப்பாகப்பட்டு போய், அது என்ன அவர் செய்வதை நான் செய்யக்கூடாதா, நான் செய்வதை அவர் செய்யக்கூடாதா என்று போட்டி மனப்பான்மையில் போய் விட்டு கடைசியில் ஆப்பர்ச்சுனிட்டியை லூஸ் பண்ணி விடுகிறோம். அந்த ரெண்டு பேருடைய சிறப்பம்சமும் குடும்பத்துக்கு கிடைக்காமல் போய்விடும். அந்த மாதிரி செய்ய வேண்டாம், சிந்தித்து செயலாற்ற வேண்டும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.